பண்றது என்ன, ரோட் ஷோ பண்ணுவாரு, கார் ஷோ பண்ணுவாரு, பைக் ரேஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ஊர் ஊரா வந்து பிளைட்ல போவாங்க. இதை விட்டாக்கா ரோட் ஷோ வந்து போயிட்டு ஸ்கிரீன் போட்டுட்டு மக்களை பார்க்க மாட்டாரு. ஆனா மக்களை பார்க்க மாட்டாரு, திரை போட்டு திரைய போட்டு தனியா போறாரு.
அப்புறம் யாரை பார்ப்பாரு? ஒன்றை தான் பார்ப்பாரா? ஆமா, தரையை போட்டு தனியாக போடுறது.
தனியா மக்களை பார்க்கதான் முதல்வர். ம்
இந்த ஜாதி தான் seeman ஜாதி. அதெல்லாம் பேசுறது.
இது என்ன கதையா இருக்கு? யாருக்கு யார் அப்பா? ஏ எங்க அம்மாவோட புருஷனா அவரு? அவர் எப்படி அப்பான்னு கூப்பிடுவான்? கூப்பிடுங்க. அந்த கட்சியில இருக்க தற்குறிகள் நூறுக்கு இருநூறுக்கு பேர் காலு கீழே முட்டி போடுறவங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவான். அவங்க அப்பா நொப்பா பண்ணி கிழிக்கிறாரு அவரு. மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை எடுக்க சொல்லுவாரு, எடுக்கல எங்க அப்பா. அப்பா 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 எவ்வளோ வாக்குறுதி, ஒன்ன கூட நிறைவேற்றல இவர் அப்பா வந்தப்பா. பேனர்லாம் போட்டாங்க. நீ என்ன நான் செஞ்ச டப்பா போடுங்க, என்ன தாளம் போட்டாலும்.
சரி, பொம்பளை வச்சு அரசியல் பண்றது நாங்க இல்லம்மா, உங்க seeman தாமா பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு அரசியல் பண்றாரு அண்ணன்.
ஐயா யாரு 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 குத்தாட்டம் போட வைக்கிறது யாரு? அதாவது எல்லாத்தையும் கண்டு ஐயா கள்ளக்குறிச்சியில வந்தியா நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. அப்படியா, நாற்பது பேரா? சரி, ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்துருங்க. இதுவா அரசியல்? அக்கா அங்க வந்து ஒரு பையன் வந்து அஜித்குமாருங்க பையனை அடிச்சு கொண்டுட்டாங்க ஐயா போலீஸ்காரரு. உடனே போறது அம்மா சாரி சாரி சொன்னா இதுவா உணர்வு? எங்க அண்ணன் கொந்தளிக்கிறாரு, உணர்ச்சியோட பேசுறாருமா. பண்றது என்ன, ரோட் ஷோ பண்ணுவாரு, கார் ஷோ பண்ணுவாரு, பைக் ரேஸ் பண்ணுவாங்க, அப்புறம் ஊர் ஊரா வந்து பிளைட்ல போவாங்க. இதை விட்டாக்கா ரோட் ஷோ வந்து போயிட்டு ஸ்கிரீன் போட்டுட்டு மக்களை பார்க்க மாட்டாரு. ஆனா மக்களை பார்க்க மாட்டாரு, திரை போட்டு திரைய போட்டு தனியா போறாரு.
அப்புறம் யாரை பார்ப்பாரு? ஒன்றை தான் பார்ப்பாரா? ஆமா, தரையை போட்டு தனியா போடுறது.
தனியா மக்களை பார்க்கதான் முதல்வர்.
மக்களை பார்க்காம தரையை போட்டு தரைக்குள்ளே போறாரு.
சரி, என்ன என்ன பாக்குறாரு, என்ன என்ன செஞ்சாரு, என்ன பேசினாரு மேடையில, அதை காட்டினாங்களா?
என்ன பேசுறீங்க? வா, சும்மா என்ன பேசுறீங்க? அப்பா அப்பான்னு எல்லா பிள்ளைகளும் கூப்பிடுது, கையை குலுக்குறாரு, எல்லாம் கொடுக்குறாங்க.
அப்பா
கூப்பிடுறாங்க நாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாங்க யாரும் அப்பானே கூப்பிடல அப்படின்ற மாதிரி ஒரு.
அதெல்லாம் இந்த மாதிரி ஜாதி தான், இந்த ஜாதி தான் seeman ஜாதி.
ம்
அதெல்லாம் பேசுறது.
இது என்ன கதையா இருக்கு? யாருக்கு யார் அப்பா? ஏ எங்க அம்மாவோட புருஷனா அவரு? அவர் எப்படி அப்பான்னு கூப்பிடுவான்? கூப்பிடுங்க. அந்த கட்சியில இருக்க தற்குறிகள் நூறுக்கு இருநூறுக்கு பேர் காலு கீழே முட்டி போடுறவங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவான். அவங்க அப்பா நொப்பா பண்ணி கிழிக்கிறாரு அவரு. குடிக்க வச்சு சாவடிக்கிறாரு அப்பா. பெண்கள் எல்லாம் கற்பழிச்சு கொல்றானுங்க, அதை கேட்க மாட்டாரு அந்த அப்பா.
ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி சாவறான், கஞ்சாவை குடிச்சு கேட்க மாட்டாரு அந்த அப்பா. ரோடு இல்ல, எல் பள்ளம் மேடுமா இருக்கு, அதை சரி பண்ணல அந்த அப்பா. நாலரை வருஷமா ஏற்கனவே மேயரா வேற இருந்தாரு, துணை முதலமைச்சரா இருந்தாரு, ஏற்கனவே முதலமைச்சரோட பிள்ளை வேற இவரு. என்ன செஞ்சிருக்காரு இவரு? ஒண்ணு சில பெட்ரோல் விலை நான் வந்தால் எழுபத்தஞ்சு ரூபா குறைப்பேன்னு சொன்னாரு எங்க அப்பா, குறைக்கல. விலைவாசியை குறைப்பேன்னு சொன்னாரு எங்க அப்பா, குறைக்கல. வரியை குறைப்பேன்னு சொன்னாரு, குறைக்கல எங்க அப்பா. மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு ரூபாய் எடுக்க சொல்லுவாரு, எடுக்கல எங்க அப்பா. அப்பா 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 எவ்வளோ வாக்குறுதி, ஒன்ன கூட நிறைவேற்றல இவர் அப்பா வந்தப்பா.
இவங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, முதலமைச்சருக்கு தகுதியே இல்லாத ஒருத்தர் தான் மு க ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா
இதுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
ஏம்மா, தகுதியை வந்து யார் தகுதியை பத்தி பேசுறதுன்னு ஒரு அருகதை இல்லாம போச்சுமா.
ஆ ஆ ஆமா
இந்த பேச்சுரிமை கொடுத்தது இந்த நாட்டில் நல்லதை பேசணும் நல்லதை செய்யணுங்கிறதுக்கு தான்.
ஆ
இவங்க நல்லதையே இப்போ விட்டுடுவாங்க, பேசுறதையும் விட்டுட்டு நாரத்தனமான பேச்சுக்கள் தான் பேசுறாங்க. ஏ இந்த அம்மாவே சொல்லிச்சு என்னமோ எட்டு முறைன்னு என்னமோ சொன்ன மாதிரி காதுல கேட்டுச்சு.
ஏம்பா ஆ அவதான் உங்க சொந்தக்கார பொண்ணு தான், உங்க மாமா பொண்ணு தான் சொன்னுச்சு.
அதெல்லாம் நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான்
விஜயலட்சுமி உங்க மாமா பொண்ணு, மாமா பொண்ணு அத்தை பொண்ணானா அதான் சொன்னிச்சு. இவங்க மாமா பொண்ணு தான் சொன்னிச்சு. அது யாருக்கு எடுத்தாலும் எட்டு மணி நேரம் தற்கொலை பண்ணியிருக்கு. அது யாராச்சும் தூக்கி போடணும் உள்ள. அப்போ திமுக சொல்லிச்சு சீமானை தூக்கி போடு, பேனர்லாம் போட்டாங்க. நீ என்ன நான் செஞ்ச டப்பா போடுங்க என்ன தாளம் போட்டாலும்.
சரி, பொம்பளை வச்சு அரசியல் பண்றது நாங்க இல்லம்மா, உங்க seeman தாமா பொம்பளை பிள்ளைகளை வச்சுட்டு அரசியல் பண்றாரு.
ஐயா யாரு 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 குத்தாட்டம் போட வைக்கிறது யாரு?
அண்ணன்
கோழி பிரியாணி கோட்டரு கொடுத்து கூட்டு வர்றது யாரு?
அது பொழுதுபோக்கு.
வயசான கிழவிட்ட கொடியை கொடுத்து இருநூறு ரூபா கூட்டுறது யாரு? ஊர் ஊடா போய் காலில் விழுந்து ஓட்டு கேட்கறது யாரு? பொம்பளை காலில் பொம்பளைக்கு பாத்திரம் கழுவி கொடுத்தது எந்த கட்சி? பொம்பளை பிள்ளைங்களுக்கு குண்டி கழுவி விட்டது எந்த கட்சி? பொம்பளைக்கு துணி துவைச்சு கொடுத்தது எந்த கட்சி? வடை சட்டியில போய் வடை போட்டு கொடுத்தது எந்த கட்சி? ஊத்தாப்பம் போட்டு கொடுத்தது எந்த கட்சி? எல்லாம் உங்க கட்சின்னு அப்படி சொல்லிதான் ஓட்டு கேட்டீங்க. இதெல்லாம் நாங்க வந்தால் இந்த எண்ணெய் சட்டி மாதிரியே நானும் இருப்பேன்னாரு, இந்த வடை மாதிரியே நானும் பொங்குவேன் வீட்டுல என்னாரு. இன்ன வரைக்கும் ஒரு எம்எல்ஏ பகுதிக்கு போறதில்லம்மா, ஒரு தொகுதிக்கு போறதில்ல. அந்த தொகுதி மக்கள் அங்கேயும் ஜெயிக்க வேண்டியது நேரா சட்டமன்றத்துக்கு வந்துடுறது. வந்து சென்னையில ஆயா உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு மூக்கை பிடிக்க தின்னுக்கிட்டா தண்ணியை கிண்ணியை போட்டுக்கிட்டு டேபிளை தட்டி உட்காந்துக்க வேண்டியது. மக்களையும் அந்த பகுதியில் யார் பார்க்கறா? இந்த அஜித்குமார் செத்தாலும் அந்த ஒரு எம்எல்ஏ பார்த்தாரா? போய் ஓடி இருக்கணும். ஆனா அந்த காளி சும்மா விட மாட்டான். நான்லாம் காளி பக்தை. அந்த காளி நின்னு பேசுவா, ஒரு ஒருத்தருக்கும் தண்டனை கொடுப்பா. அந்த காளி மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு கோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜி உட்கார்ந்துருக்காரு.
ஓ, இப்பதாம்மா எனக்கு புரியுது.
ஆ
அந்த காளியினுடைய பக்தி பக்தை யாரு தெரியுமா?
ஆ ஆ யார் அது?
என்னுடைய தங்கச்சி இருக்குது, சரியா?
யாரு உங்க தங்கச்சி?
அதாவது சீமானுடைய மாமியார்.
சரி,
அதுதான் வந்து அந்த காளியாத்தாளுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் அங்கேயே போய் கடையா கிடக்கும், சரியா?
ஆமா ஆமா
அப்படி தான் இருந்துச்சு.
ஆ
ஆகையினால தான் இவர் இப்போ ரொம்ப பொங்குறாரு.
நீ உங்களுக்கு சாமி கும்பிட மாட்டீங்க, நீங்க தெய்வத்தை கும்பிட மாட்டீங்க, கடவுளை நம்ப மாட்டீங்க.
ஐயோ அப்படின்னு. ஆமா,
ஆனா போய் karunanithi சமாதியில போய் டமுக்கு டமுக்கா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பான்னு சிஞ்சா அடிப்பாங்க. காலையில ஆறு மணிக்கு தயிர் வடை வைப்பாங்க, ஆறே காலுக்கு முரசொலி பேப்பர் வைப்பாங்க, ஏழரை மணிக்கு கொண்டு இது வடையும் இட்லி மெது வடையும் வைப்பாங்க. karunanithi சாப்பிட்றாங்க. என்ன ஒரு பகுத்தறிவு, என்ன ஒரு பகுத்தறிவு பகலவன்கள். சமாதிக்கு மேல வச்சு சிங்குச்சான் சிங்குச்சான் karunanithi சிங்குச்சான், நாட்டை கெடுத்திய சிங்குச்சான், மக்கள்லாம் செத்தாங்கல்ல சிங்குச்சான்னு சிங்குச்சான் போடுறாங்க. அது வந்து நம்பிக்கையா? கடவுள் ஆண்டாண்டு காலமா கடவுள் இருக்குன்னு கடவுள் இருக்கு. அந்த கடவுள் தான் இன்னைக்கு ஆறு காவல்துறையை காட்டி கொடுத்துருக்கு. அந்த காளி விட மாட்டா. இன்னைக்கு அந்த ஜட்ஜி உட்காந்து ஒரு ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க, சூப்பரா. அந்த காளி அவர் மேல அப்படியே அதை கேட்கும் பொழுது அந்த காளியே பேசுற மாதிரி இருக்கு. சத்தியமா சிறந்த ஜட்ஜி அவர். அவருக்கு வாழ்த்துக்கள், அவர் பாராட்டுக்கள், நன்றி. அவ்வளவு அருமையான கேள்வி கேட்கிறாரு. தூக்கி உள்ள வச்சார்ல ஆறு பேரையும் வைக்கணும், பயம் வரணும். காவல்துறைனா பெரிய கொம்பு கிடையாதுமா, அவர் சக மனிதர் தான். ஒரு மனிதனோட உயிரெடுக்க உங்களுக்கு என்னடா உரிமை இருக்கு? என்ன உரிமை இருக்கு? ஒரு தாய்க்கு தான் தெரியும் ஒரு பிள்ளையோட அருமை. நான்லாம் அழுதம்மா, நான்லாம் ரொம்ப கோலம்மா, நான்லாம் ஏன்னா நான்லாம் குழந்தை குட்டி பெற்றவ, நான் ஏழு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோட பிறந்தவ. எங்க சொந்தம் பெரிய சொந்தம், எங்க கூட்டம் பெரிய கூட்டம், எங்க அண்ணன் பிள்ளை அக்கா பிள்ளை தாங்களாம் அப்படி வளர்ந்தவங்க. யார் இறந்தாலுமே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஃபீல் பண்ணுவேன். ஆனா அவன் அந்த அந்த மிளகாத்தூள்லாம் போனா துடிச்சிருப்பான் பாருங்க. அந்த துடிப்பு வந்து உங்க குடும்பத்தை வேற இருக்காம கூடாது சொல்லிக்க. அதை பத்தி பேச உங்களுக்கு டென்ஷன் ஆயிடும்.
இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியிலுமே வந்து மரியாதை கிடைக்கல. சோ வந்து தமிழ் தேசியம்னு சொல்றாங்க, ஆனா வந்து கட்சியில இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே மரியாதை கொடுக்கல, அதனால நாங்க இந்த கட்சியில இருந்து வெளியே வரோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெளியவும் வந்திருக்காங்க.
யாருப்பா போறது நிறைய பேரு? ஒரு உடனே சொல்லுவீங்களா, ஒரு பேரை சொல்லுவீங்க, சொல்லுங்க பாப்போம்.
இல்ல புரியல, என்ன கேட்டீங்க?
என்ன பேரு? யார் யார் வெளில போனாங்க?
இப்ப அந்த காரைக்கால் பகுதியிலும் பாத்தீங்க அப்படின்னா அவரோட தமிழ் தேசியத்துக்காக நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த காரைக்கால், புதுச்சேரி இந்த இடம்லாம் வந்து ஒரு குடிகார ஊரு, இவங்கள இந்த மக்கள்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி seeman அவர்களும் பேசினதா வந்து சொல்றாங்க. சோ கட்சியில seeman அவர்கள் கூட இருந்தாலுமே கட்சியில மரியாதை இல்லைன்னு தான் சொல்றாங்க.
இப்ப நாங்கெல்லாம் இப்ப நல்லா பத்து வருஷமா போயிட்டு இருக்கேன், பத்து பதினோரு வருஷமா கட்சியில இருக்கேன். ஒரு மரியாதை குறைவா ஒரு நடந்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது. அவர் ரொம்ப பேசவே மாட்டாருமா.
எப்படி சொல்றீங்க? ஒரு மீடியா முன்னாடி வந்தா கூட வந்து அவரு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆஷா தான் பேசுவாரு, ரொம்ப மரியாதையா பேசுவாரு.
இப்ப எனக்கே அந்த அஜித்குமார் பேரை கேட்டு எனக்கே ஆக்ரோஷமா வருதா இல்லையா? கோவம் வருது இல்ல? ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்கம்மா, குடிக்க வச்சுக்கிட்டு இருக்காருமா ஸ்டாலின்.
நிறைய செய்தித்தாளுக்கே வந்து கட்சியில வந்து நான் சொல்றதை கேட்டா கேளுங்க, இல்லைன்னா வந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து அவரே எல்லாம் பேசியிருக்காரு.
ஒழுங்கு ஒழுங்கு நடவடிக்கை. ஒரு ஆசிரியர் என்ன செய்வார்? மாணவர்களை டிசிப்ளினோட இருக்க சொல்லுவார்ல.
அதுக்கு சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
அவர் மெதுவாதான். நீங்க யாராச்சும் பாத்தீங்களா அவர் மிரட்டினதை பாத்தீங்களா? அவர் யாராச்சும் அடிச்சாரா? நீங்க பாத்தீங்களா?
ஏன் அது வேற செய்யணுமா?
இல்ல உங்க கட்சியில் நடக்கும்ல, உங்க கட்சியில நடக்கும்ல, அடிப்பீங்க, சேரை பிடுங்குவீங்க உட்காரும் போது, உட்கார்ந்து இப்படி முக்காவாசி உட்காந்தோன்னா எந்திரிக்க சொல்லி பிடுங்கிட்டு வேற சேரு போடுவீங்க.
எங்க கட்சியில் நடக்குது. ஆமா,
அதெல்லாம் உங்க கட்சியில நடக்கும். எங்க கட்சியில அதெல்லாம் கிடையாதும்மா. எ நாங்க போனோன்னா வாங்கம்மா அப்படிதான் வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா, அந்த தன்மை. கோபமா பேசுறாருன்னாமா அந்த கோபம் வரணுமா. ஒரு மனிதன்னா அவனுக்கு உணர்வு இருக்கணும், உணர்ச்சி இருக்கணும். அதாவது எல்லாத்தையும் கண்டு ஐயா கள்ளக்குறிச்சியில வந்தியா நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. அப்படியா, நாற்பது பேரா, சரி ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்துருங்க. இதுவா அரசியல்? அக்கா அங்க வந்து ஒரு பையன் வந்து அஜித்குமாருங்க பையனை அடிச்சு கொண்டுட்டாங்க ஐயா போலீஸ்காரரு. உடனே போனது அம்மா சாரி சாரி சொன்னா இதுவா உணர்வு? எங்க அண்ணன் கொந்தளிக்கிறாரு, உணர்ச்சியோட பேசுறாருமா, அது உண்மையா பேசுறாருமா, உண்மை உண்மை.
அப்படியா? அப்படியா?
ஆமா, நாங்கெல்லாம் வந்து உண்மையிலே சொல்றோமா. ஒரு அரசியல்னா எப்படி நீங்க பொறுங்க.
இதெல்லாம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி போடுற வேஷம். ஆமா,
இருபத்தி ஆறுல வேஷமும் கிடையாது தோஷமும் கிடையாது.
தோஷம் தான் உங்களை பிடிச்சிருச்சு தோஷம். இனி எங்க பிடிக்க போகுது? அதாவது இவங்க போடுறது எல்லாமே வேஷம். எல்லாம் இரவுல வேஷம் போட்டு டிராமா பண்ணுவாங்கன்னா இவர் இவங்க சீமானும் இந்த அம்மா இவங்க இவங்க வகைராக்களே பகலையிலேயே வேஷம் போட்டு மக்களை மயக்கிற வேலைகளை modi மஸ்தான் வேலை பார்க்கறதுல கெட்டிக்காரரு என் மாப்பிள்ளை.
ஆ
என் மாப்பிள்ளைக்கு சிஞ்சா தட்டுறதுல இந்த சகோதரி அதுக்கு மேல. இந்த சகோதரி மாதிரி பல சகோதரிகள் அம்மா அவர் கூட இருக்காங்க. எல்லாம் பெரிய ஜால்ரா தான், தாம்பாள தட்டு அளவுக்கு வச்சுக்கிட்டு ஜால்ரா போடுறது.
அம்மா நாங்க வந்துமா உண்மையா இருக்கோம், கட்சியில உண்மையா இருக்கோம், உறுதியா இருக்கிறோம்.
ஆஹ் உண்மையா இருக்கு, உண்மையா இருக்கு.
எது நடக்க கூடாது, தவறு நடக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒரு தவறு நடந்தா எங்க வீட்டுல நடந்த மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம். இப்ப நம்ம சொந்தக்கார செத்தாதான் அழுவணும்னு கிடையாது, நமக்கு வேண்டியவங்க செத்தா கூட அழுவலாம். அதுக்காக ஏன் போய் அவங்க கழுத, உன் ஜாதியா, உன் குலமா, உன் சொந்தமா, அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நான் மனிதனா இருந்தா அந்த மனித நேயம் இருக்கணும். அது இல்லைன்னு சொல்றோம் நாங்க. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கு, என்னென்ன இருக்கு?
அடாடாடாடாடா மனித இல்ல இல்ல உங்கள்கிட்ட மனிதனே ரொம்ப நல்லா இருக்கு.
ரெண்டரை லட்சம் பெண்கள் தாலி அறுத்த பேர் கவலைப்படல.
ஆமா,
கனிமொழி அக்கா சொன்னாங்க, சாராயத்தை குடிச்சு ரெண்டரை லட்சம் பெண்கள் தாலி சொன்னாங்களா இல்லையா? வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுக்கடையை மூட சொன்னீங்கல்ல, மூடுனீங்களா? ஏன்னா அந்த உங்களுக்கு அந்த பாசம் கிடையாது. யார தாலி அறுத்தா நம்மளுக்கு என்ன ஒரு ஓட்டு? உங்களுக்கு நீங்க மக்களை வந்து மக்களா பார்க்கல, நீங்க வந்து ஒரு ஓட்டரா தான் பாக்குறீங்க, அவங்கள வாக்காளருங்க தான் பாக்குறீங்க. நாங்கள் மக்களா பாக்குறோம், நாங்கள் மக்களா நேசிக்கிறோம். அதனால வந்து நாங்க உணர்ச்சி வசப்படுறோம், கோவப்படுறோம்னா எங்களுக்கு கோவம் வருது. ஏமா நீங்க இருக்கீங்க, ஒரு தவறு நடக்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரியுது, தெரிஞ்சு நீங்க பார்த்தாக்க ஏமா என்னம்மா கண்ணுக்கு நேரம் நடந்துட்டு பேசாம போயிட்டு இருக்க கேட்பான்ல, நீங்க கேட்பீங்கல்ல, வீட்டுல கேட்பீங்களா, அம்மாவா என்னம்மா இப்படி நான் கணக்கு பேசாம கேட்பீங்கல்ல. அந்த உணர்ச்சி, அந்த கோபம். மனிதனாக இருந்தா ஆறு அறிவு வேலை செய்யணும். நாலு அறிவை வச்சுட்டு வாழக்கூடாது. ஆறு அறிவு, ஐந்து அறிவு வச்சுக்கிட்டு வேலை செய்யணுமா? அப்படியே ஐந்து அறிவு ஆறு அறிவு இருக்கணும். இவர்களெல்லாம் அந்த மூன்று அறிவு, ஒரு ரெண்டு அறிவை வச்சுக்கிட்டு பேசவும் தெரியல, படிக்கவும் தெரியல, பார்த்து படிக்கவும் தெரியல, கடமையை செய்ய தெரியல, நீங்க தான் தூக்கி பிடிப்பீங்க.
இங்க பாருமா, ஆடு மாடு கூட அஞ்சறிவுமா, மனுஷனுக்கு ஆறு அறிவு, ரெண்டு அறிவு, மூன்று அறிவு.
ம் ம்
எங்க தான் போய் இதெல்லாம் சீமா கத்துக் கொடுக்குறாரு அவங்களுக்கு? வெறும் அதான் அவர் தான் மரத்து கூட பேசுவார்ல.
யாரு இதெல்லாம்? நாங்க என்ன உங்களை மாதிரி படிக்காம வந்தோம் கட்சிக்கு?
இல்ல இல்ல அதுதான் மரத்தோட போய் பேசுறீங்க, மலையோட போய் பேசுறீங்க, ஆடு மாடோட பேசுறீங்கன்னா அப்ப உங்களுக்கு எத்தனை அறிவு இருக்கும்?
ஆ ஆ ஆமா ஆமா.
ஒன்றரை அறிவு தான் இருக்கும்.
நீங்க மனுஷனோடய பேசாததுல நீங்க எங்க மாட்டுக்கிட்ட பேச போறீங்க?
அறிவு கட்ட ஜென்மங்க. ஆமா, அதான் உங்க தலைவர் பேசுவார்ல.
தோட்டம் வளர்க்குறாங்கல்ல, தோட்டம் மாடி தோட்டம்னு வளர்க்குறாங்க இப்ப பாத்திருக்கீங்களா? குழந்தை இல்லாதவங்க மாடி தோட்டம் வளர்க்குறாங்க. அது செடிக்கிட்ட போய் கண்ணு, இந்த நடிகை சீதாலாம் பாருங்களேன், கண்ணு ஐயோ என் கண்ணு எவ்வளவு பெருசா இருக்காங்க. ஒரு தக்காளி பழத்தை பிடிச்சி பேசும் அதுகிட்ட. ஒரு கொய்யா பழம் இருக்கும், அதை அப்படியே பிடிச்சி அந்த புஷ்பவனம் குப்புசாமி அவங்க மனைவி அந்த அம்மா பேசுவாங்க, ஐயோ இந்த கொய்யாக்காய் எப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்க, எப்படி இருக்காங்க பாருங்க, போன மாசம் போன ஆஹ் அத அதை உண ஒரு அதுமா நம்ம வந்து அதையும் உணர்வு இருக்குன்னு நம்ம ஏத்துக்கணுமா?
அதுகிட்ட பேசுறதுனால என்ன ஆகும்?
ஒரு உணர்வு இருக்கிறதுனாலதான் காத்து வந்தா
காய்கறிகள்லாம் கட் பண்ணியே சாப்பிட முடியாதே உணர்வு இருக்குன்னு சொன்னீங்க.
நீங்க வந்து அதுக்காக ஆடு மாடை வெட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, மீனை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, இது காய்கறியை வெட்டக்கூடாது, அப்ப என்னத்தை திங்கிறது, அப்ப நெல்லையும் வெட்டக்கூடாது. கருது விளைஞ்சு அப்படியே விட்டுருவோமா? அந்த கருதையை வெட்டி தான் நெல்லாக்குறோம். அந்த கருதை வெட்டவன அப்படியே விட்டுருவோம். காய்கறியை புடுங்காதீங்க விட்டுருங்க, பழத்தை புடுங்காதீங்க விட்டுருங்க, மாட்டுக்கிட்ட பால் கறக்காதீங்க வலிக்கும்.
ஆனா அவங்க நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை பத்தி வந்து போராட்டம் பண்ணலாம். மாடு ஆடு இவங்க கிட்ட போய் நாங்க மாடு கிட்ட பேச போறோம், ஆடு கிட்ட பேச போறோம் அப்படின்றது அது எந்த வித
அதாவது இந்த முட்டாள்கள் தற்குறிகள் இருக்காங்க நிறைய பேர்.
யாரு உங்க கட்சியிலையா?
அவர்களுக்கு வந்து மாடு ஆடுக்காக போராட்டம் பண்றாரு. மாடாட்ட பேசுறேன்னு அவர் சொல்லல, மாடு ஆடுகிட்ட பேசுறேன்னா மாட்டை, மாடு ஒரு உயிர், அந்த மாட்டால பிழைத்தவர்கள் கோடி பேரு. உங்க வீட்டுல எத்தனை மாடு வச்சிருந்தாங்க உங்க அம்மா அப்பா? எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா வச்சிருந்தாங்க பத்து மாடு, ஒரு இருபத்தஞ்சு ஆடு. எங்க மாமியார் வச்சிருந்தாங்க பத்து மாடு ஐம்பது ஆடு. நீங்க வச்சிருக்கீங்களா இப்போ? இல்ல. ஏன்னா நம்மளும் ஆடு மாடு மாதிரி ஆயிட்டோம். ஆடு மாடு இருந்துச்சுன்னா பால் கறந்து நல்ல பால் குடிச்சோம். அதனாலதான் kamatchinaidu வந்து இன்னைக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். எண்பது என்ன உட்காந்து தெம்பா பேசுறேன்னா அவங்க அம்மா ஊத்தி கொடுத்த பால், அன்னைக்கு கொடுத்த கம்மங்களி உண்மையா இல்லையானா?
ஏமா
அன்னைக்கு குடிச்ச கேப்பங்கூழு இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. ஆனா நாங்க வருந்துறோம். அது நாங்க திருப்பி வந்து அந்த ஆடு மாடை வளங்க.
நீங்க ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி வாக்கு சேகரிக்கிற மாதிரி
பேசுது இல்ல அந்த அம்மா எப்படி பேசுது? இப்படியே பேசி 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 பேசியே பாபா.
சிம்பத்தி எல்லாம் கிடையாதுமா. இது மக்கள் அவ்வளோ ஒரு முட்டாள் எல்லாம் கிடையாது.
ஆமா,
மக்கள் வந்து அறிவாளிகள். நாங்க எங்க அம்மா அப்பா வேணா முட்டாள்களா இருந்திருக்கலாம், தெரியாது அவங்களுக்குலாம். karunanithi அப்ப வந்து முரசொலி பேப்பர், அதுல என்ன தலையங்க வருதோ அதுதான் அரசியல். அப்படி பார்த்தா திமுக வளர்ந்துச்சு. திமுக எதை நாட்டுக்கு என்னென்ன செஞ்சிருக்கு, என்ன செஞ்சு சொல்லுங்க, என்ன பண்ணாரு மக்களுக்கு?
என்ன செஞ்சுச்சா? ஒன்னும் உக்காத்தி வச்சு பேச வச்சதே திமுக தான்.
யாரு?
ஆ, யாரு? திமுக அரசு தான், திராவிட மாடல் அரசு தான்.
எங்க அம்மா அப்பா அப்படி கெத்தா பெத்து கெத்தா வளர்த்தாங்க.
ஆமா, கெத்தா பத்து.
நாங்க படிச்சோம், புத்திய வளர்த்துக்கிட்டோம், அறிவை வளர்த்துக்கிட்டோம், ஆக்கப்பூர்வமா வாழ்றோம், நேர் பாதையில போறோம், நிமிர்ந்து நின்னு பேசுறோம்.
எங்க குடும்பம் எங்க வாழ்க்கை நாங்களே சுயமா செஞ்சுக்கிட்டது. அதாவது ஒரு காலத்துல நம்ம நாங்கெல்லாம் சுதந்திரமா வாழ்ந்தோம், தைரியமா வாழ்ந்தோம். பெண்கள் தனியா போகலாம், தனியா வரலாம், வெளியில போய் விளையாடுவோம். இப்ப முடியல.
எப்படி நீங்க சுக சுதந்திரமா வளர்ந்தீங்க அப்படின்னு சொல்லுவீங்க? ஏன்னா அப்ப வந்து பெண்கள் நிறைய பேர் வெளியே வந்து சொல்லல, இப்போ வந்து வெளியே வந்து சொல்றாங்களே.
அப்ப வந்து பாலியல் என்னன்னு தெரியாது, பாலியல் சீண்டெல்லாம் என்னன்னு தெரியாது, கற்பழிக்கிறதா என்னன்னு தெரியாது, சகோதரத்துவமா இருந்தோம். இப்போ வந்து பாலியல் ரொம்ப விளையாட்டா போச்சு. மக்கள் தொகை வந்து அதிகமாக தான் போகும். ஏன்னா இன்னைக்கு Tamilnadu முழுக்க வந்து எங்கே அதிகமாக இருக்குன்னா சென்னையில தான் அதிகமாக இருக்கு. நீங்கள் மற்ற சிட்டிகளை காட்டி சென்னையில் அதிகமாக இருக்கு. காரணம் வந்து இங்கே வந்து கல்வியை படிக்கிறதுக்கு வர்றாங்க, வேலைக்கு வர்றாங்க, நிறைய பெண்கள் ஆண்கள்லாம் இங்கே தேடி வர்றாங்க. அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எங்கள் அண்ணன் seeman வந்து அந்தந்த மாவட்டத்தில் தொழில் தொடங்கணும், அந்தந்த மாவட்டத்தில் நகர்த்துங்க, எல்லா கம்பெனி இங்கேயே வந்து இருந்து இதை தம் கட்டாதீங்க, மக்களுக்கு பரவலா எல்லா இடத்துலையும் வேலை வாய்ப்பு வழங்கணுன்றார் அண்ணன். இது தப்பா? குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்கிறாரு, தப்பா? ஆடு மாடுகளை வளர்க்கணும், விவசாயம் வாழணும், விவசாயி வாழணும். இந்த மாட்டுப்பால் வாங்கி குடிப்போம், நீங்க இந்த பவுடர் பால் வாங்கி குடிச்சு கேன்சர் வருதுன்றா அதுன்றாங்கன்னா எவ்வளோ நோய் வருது, இதெல்லாம் வேணாம், ஆடு மாடை வளர்ப்போம். மக்கள் மறந்ததை அண்ணன் நினைவூட்டுறாரு. இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, அவர் கெட்டது ஒன்றும் பண்ணலையே. உங்களை மாதிரி கோட்டை கொடுக்கல, உங்களை மாதிரி கோழி பிரியாணி கொடுக்கல, என்ன உங்க சாராய கடையில ஊத்தி கொடுக்க.
அதான் சும்மா இருமா, ரொம்ப ஓவரா பேசுற. ஏமா முடியுமா? அவர் அந்த அம்மாவுக்கு தனியா வேலை முடிச்சுட்டு போமா.
ஆமா ஆமா, இவ இவங்கள மாதிரி சாராய கடை சாராயத்தை ஊத்தி தாலியா இருக்கல.
ஆமா,
நூறுக்கு இரநூறு விலை பேசி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பெண்களை ஆண்களை ரோட்ல தேவடு காக்க வைக்கல. நாங்க வந்து ஆனஸ்டா பண்றோம்ல, நாங்க நேர்மையா பண்றோம், வேகமா பண்றோம், உண்மையா பண்றோம், சத்தமா போய் பேசுறோம், அவ்வளவுதான். எங்களோட நாங்க வந்து உண்மையா இருக்கிறோம். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, இங்க பேசுறானுங்க பாருங்க, அந்த வாடகை வாய்கள் எல்லாருக்கும் ஆப்படிக்கிறோம் பாருங்க, நடக்கும். நாளைய முதல்ல வந்து seeman தான். ஏன்னா யாருமே இல்லைம்மா, மும்முனை போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. மும்முனை போட்டி, அவங்க இவங்க ஒரு கூட்டணி, அவங்க ஒரு கூட்டணி. தனிச்சு நிக்கட்டுமா? தனிச்சு நிக்க திராணி இருக்கா, தெம்பு இருக்கா? தனிச்சு நிக்க முடியாது. பதிமூணு கூட்டணி திமுகவுக்கு, அண்ணா திமுக கூட பதினோரு கூட்டணி, இன்னைக்கு bjp கூட பத்து கூட்டணி. நாங்க சோலோவா நிக்கிறோம், நேர்மையா இருக்கோம், மக்களுக்கான இருக்கோம் நாங்க. இப்ப எனக்கெல்லாம் வந்து காசு பணம் எதுவும் தேவையில்லை, என்னை சுத்தி இருக்கவங்க நல்லா இருந்தா போதும். இப்ப நீங்க உங்களுக்கு பிரச்சனை அழுவேன், அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை அழுவேன். ஏன்னா நான் மனிதன், அந்த உணர்வோட இருக்கிறேன், அந்த பாசத்தோட இருக்கிறேன், உண்மையா இருக்கேன். அப்ப வந்து ஒரு கண்ணுக்கு நேரம் நடக்கும்போது கவலையா இருக்குமா? எங்களுக்கு பேர பிள்ளைங்க இருக்குமா? பேர பிள்ளைங்க இருக்கும்போது ஸ்கூலுக்கு அனுப்ப பயமா இருக்கு, காலேஜுக்கு அனுப்ப பயமா இருக்கு. டெய்லி சொல்லி அனுப்புவோம், பாத்துக்கோ, பத்திரமாயிரு. இந்த நிலைமை எங்களுக்கு இல்லையே. நாங்கெல்லாம் ஓடுவோம், அவுத்துட்ட மாடு மாதிரி ஓடுவோம். இங்கே இருந்து வண்ணாரப்பேட்டையில இருந்தோம், வண்ணாரப்பேட்டை மெயினும் கடற்கரை வரைக்கும் ஓடுவோம், திரும்பி வருவோம். அப்ப தப்புன்னா என்னன்னு தெரியாது, தவறுனா என்னன்னு தெரியாது. இப்ப பாருங்க, ஒரு புள்ள வெளியில போக முடியலையேம்மா, அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு புள்ள வெளில போக முடியலையேம்மா, பஸ்ல போக முடியலம்மா, ட்ரெயின்ல போக முடியலம்மா, வீட்டுல தனியா இருக்க முடியலம்மா. முடியுதா?
உங்களால முடியுதா சொல்லுங்க? அந்த பாதுகாப்பு இல்ல. காரணம் என்ன? மது. இந்த மதுவை கொண்டாந்தது யாரு? ஸ்டாலின். திமுக ஆட்சி. திமுக எம்எல்ஏ தான் ஃபேக்டரி வச்சிருக்காங்க.
ஏம்மா பொய் பொய்யா போசுதுமா. எம்ஜிஆர் கொண்டு வந்தாரா, karunanithi கொண்டு வந்தாரா?
ஆமா பொய்.
ஐயா ஐயா ஐயா, இவ்வளவு பொய்.
யாரு யார் கொண்டாந்தது? யார் கொண்டாந்தது?
போமா, யார் கொண்டு வந்து? எம்ஜிஆர் கொண்டு வந்தாரு, ஜெயலலிதா அரசு உடைமை ஆண்டுச்சு.
ஆ ஆ எம்ஜிஆருக்கு எத்தனை ஃபேக்டரி இருக்கு?
ஆ யாருக்கு இருந்தா என்ன?
சாராய ஆலை எத்தனை இருக்கு? ஜெயலலிதாவுக்கு எத்தனை சாராய ஆலை இருக்கு?
அந்த அம்மா தான் சாராயால வச்சுச்சு.
திமுக கிட்ட எத்தனை சாராய ஆலை இருக்கு சொல்லுங்க?
ஏம்மா மிடாஸ் யாருது?
ஒரே ஒரு மிடாச சசிகலா வச்சிருக்கு.
என்ன ஒரே ஒரு மிடாசு?
அது பக்கத்துல இவரு வச்சிருக்காரு.
ஆமா,
அதுலயும் பார்ட்னர் தானா? அது கூட டிஆர் பாலு பார்ட்னர். சசிகலா கூட டிஆர் பாலு பார்ட்னர் மிடாஸ்லயும். அது தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
யாருக்கு மது ஆலை இல்ல? ஐயோ, திராவிட மாடல் என்றாலே காய்ச்சுவது, ஊத்துவது, கொல்லுவது, இறந்தவர்களுக்கு பணம் கொடுப்பது, தாலி அறுப்பது, இதுதான் திராவிட மாடல். இதுல டூ பாயிண்ட் ஓ வேற வருதான். டூ பாயிண்ட் ஓ வேற வருது. கிழிஞ்சுது Tamilnadu.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து பதில் அளிச்சிருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நன்றி.